வணக்கம். நீங்கள் கேட்டவை, நீங்கள் கேட்ட கேள்விகள், இந்த பதிவுகள் பின்னால், வீடியோக்கள் பின்னால் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கான பதில்கள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் ஒரு மூன்று முக்கியமான கேள்விகள் வந்திருக்கு. ஒன்று வந்து, ஒரு இருபத்தி நான்கு வாரங்களுக்கு முன்பு நான் செக்ஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் பால்வினை நோய்களுக்கான ஒரு முக்கியமான டெஸ்ட்டுகள் எடுத்துட்டேன், எனக்கு பால்வினை நோய்கள் இல்லைன்னு எடுத்துக்கலாமா? பொதுவாக பால்வினை நோய்களை பொறுத்த வரைக்கும் டாக்டரை பார்க்கும்போது முதல் டெஸ்ட் எடுக்கணும். ஒரு மூன்று மாதங்களில் இரண்டாவது டெஸ்ட், இருபத்தி நாலு வாரங்கள்லாம் ரெண்டு கரெக்ட், ஓகே, அதை எடுத்துக்கலாம். அடுத்து ஆறு மாதம் முடிவில் ஒரு டெஸ்ட் எடுக்கணும். மூன்று டெஸ்ட்டுகள் எடுக்கணும். இரண்டாவதாக நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தர் ஹெச்ஐவி நோயாளியோடு உறவு கொண்டுட்டோன்னு நம்புனீங்கன்னா உடனடியாக எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள பிஇபி, போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சிஸ் என்ற மாத்திரைகள் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெச்ஐவியை தடுக்கலாம். அதை தவிர சில மருந்துகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது வகையான பாக்டீரியல் நோய்களை தடுக்க முடியும். அத்தனை நோய்களுக்கும் நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, பண்ணுறது இல்லை. ஏன்னா நீங்கள் STD டெஸ்ட்னாலே ஒரு முக்கியமான நாலஞ்சு டெஸ்ட் தான் பண்ணுவாங்க எல்லாரும். எல்லா டெஸ்ட்டும் பண்ணும்போது ரொம்ப செலவாகும். அதனால் நீங்கள் அந்த பால்வினை நோய்களுக்கான மாத்திரைகளை ஒரு கோர்ஸ் எடுத்துருங்க. அல்லதுன்னா நீங்கள் ஒரு டாக்டர் பாருங்கள், பால் பாலியல் நிபுணர்களை பார்த்தீங்கன்னா மருந்துகள் கொடுத்துருவாங்க. அது ஒரு கோர்ஸ். அப்போ உங்கள் கேஸை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதம் கழித்து இன்னொரு டெஸ்ட் எடுங்க. அதுக்கு முன்னால் ஒரு பதினைந்து நாள் அல்லது ஒரு மாதம் ஒரு மாத்திரை எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு பதினைந்து இருபது வகையான பாக்டீரியல் நோய்களை தடுத்துரும். அந்த மருந்துகளை நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுத்துடணும். அடுத்த நண்பர் என்ன கேட்டிருக்காரு இன்னொருத்தர் அப்படின்னா, P-ஷாட் பண்ண எனக்கு விருப்பமாக இருக்குது, P-ஷாட் பண்ணிவிட்டு ஜிம்மும் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். P-ஷாட் என்பது ஒரு ஆணுறுப்பில் க்ரோத் ஃபேக்டர்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, பிஆர்பி க்ரோத் ஃபேக்டர் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அது முடிஞ்ச பிறகு நீங்கள் எல்லா வேலையும் ரொட்டீனாக பண்ணலாம். இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை. நீங்கள் இயல்பான வாழ்க்கைக்கு போகலாம். நீங்கள் எல்லா இயல்பான செயல்களையும் செய்யலாம். அதற்கு எவ்விதமான தடையும் இல்லை. P-ஷாட் வந்து ஆணுறுப்பு கொஞ்சம் பெருசாகிறதுக்கு, விரைப்புத்தன்மை அதிகமாகிறதுக்கு, இப்படி பல கண்டிஷனில் அதை யூஸ் பண்ணுறோம். நல்ல பலனுள்ள இன்ஜெக்ஷன், பெரிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாத ஒரு முறை அது. அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கப்புறம் ஜிம் போகலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டுமே நல்லது தான். இறுதியாக நண்பர் கேட்டிருக்காரு, எனக்கு சுய இன்பம் பண்ணும்போது விந்தோட சேர்ந்து யூரின் வந்துருமோன்ற ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு கேட்டு. சில நேரங்களில் செக்ஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஃபீலிங் வரலாம், சுய இன்பம் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஃபீலிங் வரலாம். இது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ரொம்ப கான்சியஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது ஒரு ஹேபிச்சுவேஷன். அது சுய இன்பம் பண்ணும்போதெல்லாம் ஒரு குற்ற உணர்வு இருந்தாலும், இல்லை போய் யூரின் போயிட்டு வரணுன்ற ஃபீலிங் டெவலப் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களோட ஒட்டிக்கும். பல ஹேபிட்ஸ் நம்ம தேவையில்லாமல் வளர்த்துருவோம். அது மாதிரி இது ஒரு ஹேபிச்சுவல் விஷயந்தான். ஒருத்தருக்கு செக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் பாத்ரூம் போகணும் அப்படின்ற ஃபீலிங் அவர் டெவலப் பண்ணிக்கிட்டாருன்னா பாத்ரூம் போகாமல் செக்ஸ் பண்ணவே கஷ்டமாக இருக்கும். வெறப்பு இருக்கும், பாத்ரூம் போவார், வெறப்பு குறைஞ்சிரும், மறுபடியும் இங்கே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவார் வெறப்பு கொண்டு வர்றதுக்கு. இந்த மாதிரியான ஒரு ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணிக்கிட்டால் இது ஒரு சிக்கலை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு ஹேபிட்ஸ் நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க, இதுக்கப்புறம் இது அப்படின்னு. ஆனால் அதுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கா? எந்த தொடர்பும் இல்லை. அதை நாம ஒரு ஹேபிட்டாக உருவாக்கிறது, இதை பண்ணாதான் அடுத்து இது அப்படின்றத ஒரு ஹேபிட். அதனால் யூரின் மாஸ்டர்பேட் பண்ணுறதுனால யூரினும் செமனும் சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு ஹேபிட்டாக ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. மாஸ்டர்பேட் பண்ணுறதுக்கு முன்னால் அல்லது பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே யூரின் போகணும்னு பண்ணி பழக்கிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். நிறைய பழக்கங்கள் அப்படி இருக்குது. படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, படிச்சுட்டு ஒன் ஹவர் படித்த உடனே ஒரு பிரேக் விட்டு தண்ணி குடிச்சிட்டு டாய்லெட் போய் யூரின் போயிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவாங்க. ஒரு பிரேக் எடுக்கும்போது அப்படி அதை ஒரு ரிச்சுவலாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அது பழக்கமாயிடும் உங்களுக்கு. ஒன் ஹவருக்கு ஒரு முறை அப்படி பண்ணுறது வழக்கமாக மாறிடும். அந்த மாதிரியான ஒரு ரிச்சுவலாக நீங்கள் மாற்றுறது தான் இதுக்கு காரணமே தவிர வேறு எந்த விதமான ஃபிசியாலஜிக்கல் அல்லது பேத்தாலஜிக்கல் எந்த விதமான காரணங்களும் இல்லை.